கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தினுடைய மையப்பகுதி இப்படி சொல்லுகிறது: நான் தீவிரிக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார். நான் தீவிரிக்க வேண்டும். தீவிரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் வேகமாக செயல்படணும், இன்னும் ஆக்டிவாக இருக்கணும், இன்னும் ஸ்பீடாக இருக்கணும், சோம்பலாக இருக்கக்கூடாது, பிறகு பார்த்துக்கலாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுறக்கூடாது, தீவிரமாக செயல்படணும். ஆண்டவர் அநேக நேரங்களில் நம்மையும் தீவிரிக்க சொல்லுகிறார். பொல்லாங்கன் தீவிரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்துல அவருடைய பிள்ளைகள் இன்னும் தீவிரமாக செயல்பட வேண்டும். காரணம், அவர் நம்மோடு இருக்கிறார். நம்ம தீவிரமாக செய்யறதுனால அநேக அழிவுக்குரிய காரியங்களிலிருந்து நாம் காக்கப்படுவதற்கு அது வசதியாக இருக்கும். சில அழிவுகள் நம்மை மேற்கொள்ளாதபடி அவைகள் தடை செய்வதற்கு அது போதுமானதாக இருக்கும். ஆண்டவரே, நாங்கள் எப்படி எப்படி எவைகளையெல்லாம் எந்தெந்த முறைகளில் தீவிரித்து செயல்பட வேண்டுமோ அப்படி தீவிரித்து செயல்படுவதற்கு தேவையான ஞானம் தாரும், விவேகம் தாரும், கிருபை தாரும், பலன் தாரும் என்று கேட்க வேண்டியது அவசியம். நம்ம தீவிரம் இல்லாமல் அந்த நாட்கள்ல பஸ்காவை இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரித்தார்கள். அதுல ஒரு பதம் வரும், தீவிரமாய் அடித்து புசி, தீவிரமாய். மெதுவாகவோ சோம்பல்தனமாகவோ காலதாமதமாகவோ இன்னும் பத்து நிமிஷம் ஆகட்டுமே, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகட்டுமே அப்படின்னு தள்ளி போடாதபடி உடனடியாக அதை காரியங்களை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம், தீவிரிக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார். படிப்பு விஷயத்துல தீவிரமா இருப்போம், ஆண்டவருக்காக ஓடுவதில் தீவிரமா இருப்போம், நம்முடைய ஒவ்வொரு வேலைகளை செய்வதிலே நம்ம தீவிரமா இருப்போம். ஆண்டவரை சார்ந்து கொண்டு செயல்பட ஆண்டவர் நமக்கு கிருபை தரட்டும். நல்ல ஆண்டவரே, நாங்கள் தீவிரிக்கக்கூடிய பலனை தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.